சமூக விடுதலை போர்க்களத்தில் வீரச்சாவை தழுவிய சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் கால் பதித்து களமாடிய முதுகுளத்தூர் மண்ணில் வீரியத்தோடு எழுந்து நிற்கக்கூடிய உலகின் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்க குடும்பனார் சிலையிலிருந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் போட்டியிடுகிற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக, தமிழ் தேசிய அரசியல் வேட்பாளராக களத்திலே நிற்கக்கூடிய நான் இந்த தொகுதியில் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் உள்ளிட்ட அனைத்து தமிழ் சமூக உறவுகளும் இங்கே ஒரு அரசியல் மாற்றத்தை, ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு களம் கண்டிருக்கக்கூடிய செந்தில் மல்லராகிய எனக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்திலே வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். கொள்கை அரசியலை நிலைநாட்டுவதற்கும் கொள்ளை கும்பலை விரட்டியடிப்பதற்கும் நான் களத்திலே வந்திருக்கிறேன். சாதிய ஆதிக்கத்தை சாய்த்து சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு இந்த மண்ணிற்கு வந்திருக்கிறேன். என்னதான் மனிதநேயம், சமூக நீதி, தமிழ் தேசியம் என்று பேசினால் கூட சாதி வெறி இன்றைக்கும் தலை விரித்து ஆடுகிறது என்பதை உணர்ந்து அந்த சாதி வெறியை தகர்த்தெறிவதற்காக நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். மாவீரன் இமானுவேல் சேகரன் சிந்திய அந்த ரத்தம் வீண் போகிவிடக் கூடாது என்பதற்காக நான் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு, பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டு நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். குறிப்பாக தமிழ் சமூகத்தின் பெரும் அங்கமாக இருக்கக்கூடிய, தமிழ் தேசிய பேரினத்தின் பெரும் அங்கமாக இருக்கக்கூடிய மூத்த தமிழர்களான மல்லர் எனும் தேவேந்திரகுல வேளாளர்களை நம்பியும், எமது சக தமிழ் சமூக உறவுகளையும் தமிழ் தேசிய உணர்வாளர்களை நம்பியும் நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். எனவே என்னை சைக்கிள் பம்ப் சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.